விழிப்பு நிலை. விழிப்பு நிலை என்பது என்னுடைய கிராமத்துல காலச்சக்கரம், கிராமிய சக்கரத்தினுடைய என்னுடைய பெற்றோர் எனக்கு சொல்லிட்டு கொடுத்து போன ஒரே யதார்த்தமான சிந்தனை என்ன கேட்டீங்கன்னா, உலகில் கேட்டு கிடைப்பதில்லை பிறப்பு, கேட்காமல் வந்தடைவது இறப்பு, இதற்கிடையில் வாழ்வது இறைநிலை கருவமைப்பு. இயற்கையோடு இணைந்து வாழ்வது யார் பொறுப்பு? அது நம்மளுடைய பொறுப்பு. இதை ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் இது வெறுப்பு. வெறுப்பு இல்லாமல் நம்மளுடைய ஈன்றெடுத்த பெற்றோருக்கு நல்ல வாரிசாகவும் நம்முடைய வாரிசுக்கு நல்ல பெற்றோர்களும் வாழ்ந்து வாழ்க்கையை நீங்கள் நினைப்பது போல் நிறைவு செய்து கொள்ள முடியும். காயா இருக்கும்போது எந்த மரத்திலேயாவது கொய்யாக்காய மாங்காயை கழண்டு விழுகுதா? கனியாகும் போது என்ன செய்யுது? தானா கழண்டு விழுகுது. அதனால மனிதனுக்கு மரணம் என்பது உறுதி, அது வர வேண்டும் வாழ்க்கையின் இறுதி. இடைப்பட்ட காலத்தில் ஆரோக்கியத்தின் நலன் கருதி எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்து.
ஐயா ஜெயகுரு. இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான ஐயா சந்திக்க போகிறோம். ஐயா வந்து 2018-17 வாக்கில் சிவசைலம் திருநெல்வேலியில் இருக்குது நலவாழ்வு மைய இயற்கை மையம் இருக்குங்க. அங்கே தான் நம்ம பார்த்திபன் ஐயா பார்த்தேன். அப்போ இருந்து எனக்கு ஐயாவோட பேச்சு ரொம்ப பிடிச்சி போயிடும். அவரோட ஆளுமை வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை. நம்ம இயற்கை அங்காடி இன்னைக்கு வந்து ஐயா சிறப்பிச்சிருக்காங்க. அந்த அளவில் ரொம்ப ஒரு இன்னைக்கு மகிழ்ச்சியான நாள். அதை உங்களோட பகிர்ந்துக்கலாம். ஐயாவோட கருத்துக்களை வந்து நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். நன்றி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சித்துக்கள் என்றே பல சிந்தியை மயக்கி வித்தைகள் பல காட்டும் மனிதா, நித்தம் நித்தம் எழும் உன் உடல் பசியை நிச்சயமாய் போக்குவது உத்தமனாம் பயிரிடுவோன் உழுதளிக்கும் உணவன்றோ. அந்த உழவனின் பொற்பாதங்களை தொட்டு ஒரு சில சிந்தனைகள். ஆன்மீகம், வேளாண்மை, இவங்க ரெண்டு பேர்த்தையும் இணைத்து வைக்கக்கூடிய என்னுடைய இயல்பான ஒரு மனிதநேயமிக்க ஒரு செயல்பாட்டுக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய
லட்சுமி நாராயணன்.
லட்சுமணன் நாராயணன் நம்மவயற்காடு இயற்கை அங்காடியினுடைய ஸ்தாபகர் ஐயா அவர்களை வாழ்த்தி மகிழ்கின்றேன். கூடி களைவது வாடிக்கை. மனித சமுதாயம் இன்னைக்கு கூடுறோம் களையிறோம். அப்படி இல்லாம இன்னைக்கு வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஆன்மீகம், தன்னுடைய வாழ்க்கையினுடைய நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, நாம் எப்படி வாழணும், இயற்கை செயற்கை கைகாட்டி இயல்பு நிலை உணர்ந்த ஒரு வழிகாட்டி ஐயா இருந்துட்டு இருக்கிறார். அந்த வகையில வந்து திரும்ப ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஐயா ஒரு தன்னுடைய வாழ்வியல் நிகழ்வுல ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டியா இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற இளைஞர் கூட்டத்துக்கு அது நெறிப்படுத்தி முறைப்படுத்தி கொடுக்காம தான் இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, உன் வீட்டுல அப்பா அம்மாவுக்கு ஒரு சரியா ஒரு வாழ்க்கை நிகழ்வுடைய அர்த்தங்கள் புரியாத வாரிசுகளாகவும் அதை நெறிப்படுத்த முடியாத பெற்றோர்களாகவும் இன்னைக்கு ஒரு பெரிய குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்மளுடைய நாம் வயற்காடு இயற்கை அங்காடி ஒரு சிறப்பான செயல்பாடு செஞ்சிட்டு இருக்காங்க. அதுல வந்து சிறு முயற்சி, முறையான பயிற்சி, நிறைவான மகிழ்ச்சி வருமா வராதா? கட்டாயம் வரும். அதனால வந்து இன்னைக்கு உலகத்தை நல்லது கெட்டது விமர்சனம் செய்யக்கூடிய தகுதி ஒரு விவசாயி ஒருத்தருக்கு தான் உண்டு. அந்த விவசாயி ஏன் தன் தகுதி இழந்தான்னு கேட்டீங்கன்னா, வாயால பேசி காதால கேட்டு, வாயால பேசி காதால கேட்டு வாழ்ந்த வேளாண் சமுதாயத்தினுடைய அந்த நிலை என்ன ஆகி போச்சு, அந்த கலையினுடைய தன்மை இழந்துட்டாங்க. அதை பழையபடி புதுப்பிக்கக்கூடிய ஒரு உன்னதமான இறையாண்மையான முயற்சியை வந்து நம் வயற்காடு துல்லியமா மிக சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காங்க. அறிவுள்ள ஆத்மாக்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஆரோக்கிய மேம்பாடுங்கிறது எங்கேயும் கிலோ கணக்கில் விற்க போறதில்லை. ஆச்சா, ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொண்டு மகிழ்வித்து மகிழ், மற்றவங்களையும் மகிழ்வித்து மகிழக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஆன்மீக சிந்தனை செஞ்சிட்டு இருக்காங்க. நம்மளுடைய 6 திருமுறைகளை உணர்ந்த வள்ளலார் தான் சொல்லுவார், பசித்திரு தனித்திரு விழித்திரு. அடுத்த வேளை உணவு சாப்பிட்ற மாதிரி உணவுடைய அளவு குறைவா இருக்கணும். அடுத்து சொல்ற விஷயத்தை கேட்டுக்கிற அளவுக்கு சிந்தனைகள் நம்ம என்ன இருக்கணும், எதிர்பார்ப்போடு இருக்கணும். தனித்திரு, உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம், ஒரு தனி மனிதனுடைய ஒரு தனித்துவம், அது சமுதாயத்துக்கு பயன்பாடாகவும் நம்மளுக்கு உடன்பாடாக வாழக்கூடிய ஒரு வாழ்வியல் நிகழ்வு இருக்கணும். விழித்திரு, விழிப்பு நிலை. விழிப்பு நிலை என்பது என்னுடைய கிராமத்துல காலச்சக்கரம், கிராமிய சக்கரத்தினுடைய என்னுடைய பெற்றோர் எனக்கு சொல்லிட்டு கொடுத்து போன ஒரே யதார்த்தமான சிந்தனை என்ன கேட்டீங்கன்னா, உலகில் கேட்டு கிடைப்பதில்லை பிறப்பு, கேட்காமல் வந்தடைவது இறப்பு, இதற்கிடையில் வாழ்வது இறைநிலை கருவமைப்பு, இயற்கையோடு இணைந்து வாழ்வது யார் பொறுப்பு? அது நம்மளுடைய பொறுப்பு. இதை ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் இது வெறுப்பு. வெறுப்பு இல்லாமல் நம்மளுடைய ஈன்றெடுத்த பெற்றோருக்கு நல்ல வாரிசாகவும் நம்முடைய வாரிசுக்கு நல்ல பெற்றோர்களும் வாழ்ந்து வாழ்க்கையை நீங்கள் நினைப்பது போல் நிறைவு செய்து கொள்ள முடியும். காயா இருக்கும்போது எந்த மரத்திலேயாவது கொய்யாக்காய மாங்காயை கழண்டு விழுகுதா? கனியாகும் போது என்ன செய்யுது? தானா கழண்டு விழுகுது. அதனால மனிதனுக்கு மரணம் என்பது உறுதி, அது வர வேண்டும் வாழ்க்கையின் இறுதி. இடைப்பட்ட காலத்தில் ஆரோக்கியத்தின் நலன் கருதி எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டோம். உங்களுடைய புதிய விஷயங்கள் நம்முடைய வயற்காட்டில் பகிர்ந்துகிட்டு மகிழ்வித்து மகிழ்வோம் என்று சொல்லி, இயல்பு நிலை மாறாத இயற்கை அன்னைக்கும், என்னை ஈன்றெடுத்த தாய்க்கும், என்னை ஏற்றுக்கொண்ட தாரத்துக்கும், என் மகனை நம்பி வந்த மருமகளுக்கும் நன்றி சொல்லி எனது சிந்தனை இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம், இது பற்றி சிந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.